சாப்பிட்டுவிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கு பணம் தராமல் ஹோட்டல் உரிமையாளரை மிரட்டக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி வெளியாகி இருக்கிறது. சம்பவம் தொடர்பான முழு விவரங்களுடன் செய்தியாளர் ஹேமலதா இணைப்பில். உங்கள் விவரம் ஹேமலதா.
வணக்கம் கோபால். Kerala மாநிலம் ernakulam மாவட்டத்தில் உள்ள கொச்சியில் இருக்கக்கூடிய கடவேந்திரா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இயங்கிட்டு வருது ஒரு ஹோட்டல். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு 2 நபர்கள் சாப்பிட வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பணம் கேட்டிருக்காங்க. அப்போ பணம் தர மறுத்த தேவன் என்பவர் பட்டாக்கத்தியை காட்டி ஹோட்டல் உரிமையாளரை மிரட்டியிருக்காரு. தங்களிடம் பணம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அருகிலேயே குடியிருக்கக்கூடிய நபர்கள். அவங்க அவ்வப்போது வந்து இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு போவது வழக்கம். அப்பொழுதெல்லாம் பணம் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஆனா நேற்று மது போதையில இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தேவன் மீது பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் குண்டாஸ்ல கைதாகி சிறை சென்றவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த ஹோட்டல்ல பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில ஹோட்டல் உரிமையாளர் போலீஸ்ல புகார் கொடுத்ததை தொடர்ந்து தேவனை கைது செய்து இப்பொழுது விசாரிச்சுட்டு வராங்க. அவருடன் வந்த நபரை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேவன் ஹோட்டல் உரிமையாளரை பட்டாக்கத்தியை வைத்து மிரட்டும் காட்சி தற்பொழுது இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. இந்த காட்சி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
நன்றி ஹேமலதா, உங்கள் விவரங்களுக்கு நன்றி.